அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட பரப்புரை வந்து நேற்று நாமக்கல், கரூர்ல எல்லாம் நடந்து முடிஞ்சுது. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாமக்கல்லில் நடந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று நைட்டு வந்து கரூரில் நடந்து முடிஞ்சுது. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவ்வளோ கூட்டங்கள், ரொம்ப மக்கள் அதிகமாக இருந்தங்காட்டி அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 பேர், கிட்டத்தட்ட 100 பேர்த்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 40 பேர் பக்கம் இப்போ இறந்துட்டாங்க. அதில் ஒரு இன்னும் 60 பேர் கவலைக்கிடமாக அரசு மருத்துவமனையில் இப்போ வச்சுருக்காங்க. அந்த 40 பேர்த்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 குழந்தைகள் இருக்கும், ஒரு 10-15 பெண்கள் இருக்கும், ஒரு 10 ஆண்கள் இருக்கும். இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட அதிகாரப்பூர்வமாக ஒரு 40 பேர் இது வரைக்கும் இறந்துருக்காங்க. மீதி ஒரு 60 பேர் கவலைக்கிடமாக ஹாஸ்பிட்டலில் இப்போ வச்சுருக்காங்க. இது நேற்று நடந்து முடிஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா மூச்சு திணறல், அந்த கூட்டத்தில் வந்து அவ்வளோ கூட்டம் ஒரே இடத்துல வந்து சேர்ந்தங்காட்டி அந்த மூச்சு திணறல் ஏற்பட்டு பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இத்தனை பேர் இறந்துட்டாங்க. அதில் ஒரு 1 வயசு, 2 வயசு, 4 வயசு, 5 வயசு குழந்தைகள்லாம் இருக்காங்க. அந்த இறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம உடனே ஆழ்ந்த வருத்தங்களை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ இத்தனை மக்களும், இந்த அப்பாவி மக்கள் இத்தனை பேரும் ஒரே இடத்துல கூடுனங்காட்டி அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி இந்த மாதிரி இறக்குற மாதிரி சூழ்நிலை உருவாயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சொன்னது மாதிரி முதல்ல ஏன் அவங்களே சொல்கிறாங்க, அந்த தமிழக வெற்றி கழகத்திலேயே அவங்களே சொல்கிற விஜய் அவர்களே சொல்கிறாரு, பெண்கள் வர வேண்டாம், குழந்தைகள் வர வேண்டாம், கர்ப்பிணி பெண்கள் வர வேண்டாம் அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க. அதையும் தாண்டி அவங்க சொல்கிறதெல்லாம் யாரும் காதில் கேட்குறதில்ல. அதையும் தாண்டி விஜயை பார்க்க மக்கள் வந்து இவ்வளோ கூட்டமாக கூடி போகிறாங்க. கரூர்னா கரூர் மட்டும் இல்லை, நாமக்கல், திருச்சி, துறையூர், இப்படி தமிழ்நாட்டுக்கு எல்லா பக்கத்தில் இருக்கிற எல்லாரும் அந்த இடத்துல வந்து குமிகிறாங்க. இத்தனை கூட்டம் வந்து ஒரே இடத்துல வந்து குமியிறப்ப அந்த இடம் வந்து சின்ன இடமா இருக்குது. ஒரு பெரிய இடமா இருந்தால் இவ்வளோ கூட்டத்தையும் சமாளிக்கலாம். ஒரு சின்ன இடத்துல வந்து எல்லோரும் இப்படி ஒரு விஜயை பார்க்க ஒரு ஆர்வத்தில் அப்படி வரும்போது இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, அங்கங்கே 1-2 நடந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கரூரில் நடந்தது தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு, இதுக்கு முன்னாடி நடந்த அரசியல் கட்சியை விட இப்போ இந்த டைமில் இந்த அரசியல் கட்சி மாநாட்டில் தான் வந்து இவ்வளோ உயிர் போயிருக்கு. இப்போ வந்து விஜய் வந்து அது உடனே இப்போ சென்னை கிளம்பிட்டார். அவர் இங்கே இப்போ கரூரில் இல்லை, அவர் நேற்று இரவே வந்து சென்னை போயிட்டார். இப்போ மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவரும் இப்போ கரூரில் தான் இருக்காங்க. அனைவரும் அந்த ஹாஸ்பிட்டலில், அந்த அரசு மருத்துவமனையில் தான் இப்போ எல்லாருமே இருக்காங்க. தமிழக முதல்வர் வந்து இப்போ கரூரில் தான் இருக்கார், வந்திருக்காரு. இப்போ அங்கங்கே குழந்தைகள், அங்கங்கே அந்த குழந்தைகளை பறி கொடுத்த பெற்றோர், அந்த மனைவியை பறி கொடுத்த கணவர், இவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ அங்கே அரசு மருத்துவமனையில் உட்காந்து கதற காட்சியெல்லாம் பார்த்தோம்னா இப்போ நம்மளால் தாங்க முடியல. இப்படி ஒரு வேதனையை வந்து அளிக்குது.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாநாடு நடக்கிறப்பவும் இந்த மாதிரி கூட்டங்கள் மக்கள் போயிட்டே தான் இருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் எல்லோரும் சொல்லிட்டு தான் இருக்கோம், இந்த மாதிரி போகாதீங்க. இப்போ வீட்டில் இருந்துகிட்டே நம்ம பார்க்கலாம். நம்ம விஜயை பார்க்கணும்னா நம்ம அங்கே போய் தான் பார்க்கணுன்னு கிடையாது. நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து நம்ம இப்போ டிவிலேயே லைவ் பார்த்துட்டு போயிடலாம். ஒரே இடத்துல போய் இவ்வளோ ரசிகர்கள் இவ்வளோ மக்கள் குமியும் போது இந்த மாதிரி நடக்கத்தான் செய்யும். இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இவ்வளோ கூட்டத்தில் மக்கள் போக வேண்டாம், அப்பாவி மக்கள், ஒன்றும் தெரியாத மக்கள் போக வேண்டாம் அப்படின்னு தான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தோம். இனிமேல் இந்த மாதிரி ஒரு கூட்டம் நடந்தாலோ மாநாடு நடந்தாலோ தயவு செஞ்சு அப்பாவி பொதுமக்கள், இந்த ரசிகர்கள் யாருமே போக வேண்டாம். வீட்டில் இருந்துகிட்டே பாருங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. எல்லாரும் ஒரே இடத்துல போய் குமியணும்னு கிடையாது. அந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்கத்தான் செய்யும். இனிமேலாவது யாரும் இனிமேல் இந்த இடத்துல போக வேண்டாம் அப்படிங்கிறத கேட்டுக்கொள்கிறோம். இந்த இறந்த அனைவருக்கும் நம்ம மிகுந்த மன வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இனிமேலாவது இந்த அரசியல் கட்சி மாநாடு பரப்புரை இதுக்கெல்லாம் வந்து இந்த பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்கள், இந்த குழந்தைகளை தூக்கிட்டு போகிறது, சின்ன சின்ன இந்த ஸ்கூல் படிக்கிற பசங்க எல்லாமே லீவ் போட்டு போயிடுறாங்க. ஸ்கூல் லீவ் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி எல்லா குழந்தைகளும் சாப்பிடாம பிடிக்காமல் ஒரு நாள் முன்னாடியே போய் அங்கே போய் தங்கிடுறாங்க. அப்போ ஒரு நாள் முன்னாடி போகிறவங்க அந்த விஜய் அடுத்த நாள் வர வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாளுக்கு முன்னாடியே போய் அங்கேயே உட்காந்து சாப்பாடு தண்ணி இல்லாமல் அந்த கூட்டத்தில் போய் இருந்து இந்த மாதிரி நிலைமை வந்து ஏற்படுது. அதனால் அனைவரும் தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் கடைசியாக போன உயிராக இருக்கணும். இனிமேல் இந்த மாதிரி மாநாடு பரப்புரை எதுலேயுமே ஒரு உயிர் கூட போகக்கூடாது. அதனால் அது பொதுமக்கள் நீங்களாக வந்து தெரிஞ்சு திருந்தி இனிமேல் போகாதீங்க. அப்படி பார்க்கணும்னு ஆசை இருந்தால் டிவிலேயே பாருங்கள், செல்லில் பார்த்துக்கலாம். எல்லா வசதியும் இப்போல்லாம் இருக்குது. அதனால் போக வேண்டாம்னு சொல்லி அனைவரும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.